சுகந்தம் உழுகி வந்தே கம்மாலத்தே பதிலும் உதித்து நிந்தே திங்கள் ரசூலே எங்கள் கபீபே பங்கஜபூமலே குருவே தங்க ൊളിവേസ്തൂമായികലൈനിൽ വെരി നൂറൊളിവഹ്മിൽ ആലമീ േശം മൊളിയും പൂമാർ മുത്തും നവരത്നങ്ങൾ മദിനേശം മൊഴിയും പൂമാർ മുസ്തഫ തങ്ങളെ മദിനാവിംഗൽ വീശും

மதுர நவசு மதுர்த்தி முக்கும் நவரத்னங்கள் மதினேஷம் ൊിയും തങ്ങളെ മദീനാവിംഗളിവേശും പൂ നാളതിൽ ദാവൂ ധർമ്മിയോ നിമില്ലാതും മീട്ടും இம்பமில் பாட்டும் மகிழோர் அனந்தும் கூட்டும் அகதோர் அதிர்ச்சூட்டும் அதிருப்ப குளிரிடும் சபை கதிர சபுடுனாரி கதை சபை அணிஞ்சிடலாய் இதோ தர்மனாய் சுற்றும் மக்கள் குட்டி குண்டுகள் கூட்டி பூமால் மூசம் மிலோரில் தட்டில் பூனாரி பூரி கதீஜ சபை கல்யாணம் செம்மிலோரில் சொருக தட்டில் கல்யாணம்

ராஜபேரும் கோழி அடையும் பெட்டே அருத்த சட்டி பத்திரி உச்சேட்டே மருத்தெடுத்த வளச்சப்பம் கட்டி வத்தலி கோலப்பம் மருத்தெடுத்த வளச்சப்பம் கட்டி பாலப்பம் கிண்ணத்தப்பம் புதி நீரக்கும் கோழி மோனே நல் சல் கேடிச்சு உன்னாரமாகி மனம் கோணுத்தே பல சொரகள் முழுகவே சரசமாய் சில சுருதி பொல்லி கவிகள்

മംഗളങ്ങൾ നേരാം വരകയും മോദം മോദത്തോഴൽ പിടച്ചോടുന്നേ അകലോറിൽ കിടവാൽ അക നേരിൽ കിടവാൾ കണവോടെ പുതുമാരൻ വീഴുന്നിൽ